அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மரணித்தவருக்காக நடத்தப்படும் ஜனாசா தொழுகையில் சிலர் கலந்து கொள்வதை தவிர்க்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மரணித்தவருக்காக பாவ மன்னிப்பு தேடி நடத்தப்படும் பிரார்த்தனைக்கு ஜனாசா தொழுகை என்று பெயர். இதை யார் யாருக்கு நடத்த வேண்டும், யார் யாருக்கு நடத்தக்கூடாது என்று மார்க்கத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஜனாசா தொழுகை இல்லை என்பதை ஏற்கனவே வேறு பல பதிவுகள் மூலமாக விளக்கியிருக்கிறோம். இந்த வரிசையில் ஒருவர் இணை வைப்பாளராகவோ அல்லது இறை மறுப்பாளராகவோ மரணித்தால் அவருக்கும் ஜனாசா தொழுகை இல்லை என்பது மார்க்கத்தின் வழிகாட்டுதல். 5வது அத்தியாயத்தின் 72வது வசனத்தில் இது பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது, ஒருவர் இணை வைத்தால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தடை செய்து விட்டான் என்று கூறுகிறான். அல்லாஹுவே ஒருவருக்கு சொர்க்கத்தை தடுத்து விட்ட பிறகு நீங்களும் நானும் பிரார்த்தனை செய்வதால் அதில் என்ன மாற்றம் ஏற்பட்டுவிடப் போகிறது? மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிரார்த்தனை செய்ய அனுமதி இல்லை என்பதை 9வது அத்தியாயத்தின் 84வது வசனம் மிக தெளிவாக விளக்குகிறது. அன்பானவர்களே, வெளிப்படையாக நமக்கு தெரிந்தவரை மரணிக்கும் வரை ஒருவர் இணை வைப்பாளராகவோ இறை மறுப்பாளராகவோ இருந்தால் அவருக்காக இறை தூதரே பிரார்த்தனை செய்தாலும் எந்த பயனும் ஏற்படாது என்பதற்கு நாம் குறிப்பிட்ட இந்த இரண்டு திருக்குரானுடைய வசனங்கள் ஆதாரமாக இருக்கும் பொழுது நாம் எப்படி அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடி துஆ செய்ய முடியும்? ஒருவேளை அவர்கள் மரணிக்கும் பொழுது பாவ மன்னிப்பு தேடி இருக்கலாம் அல்லவா என்று சிலர் வாதிடுவார்கள். அன்பானவர்களே, வெளிப்படையான நிகழ்வுகளை வைத்துத்தான் நாம் நம்முடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் சொல்லுவதுபடி அவர்கள் தௌபா செய்திருந்தால் அல்லாஹ் அதற்கான நற்கூலியை அவர்களுக்கு தருவான். நமக்கு இடப்பட்ட கட்டளை என்ன? எது வெளிப்படையானதோ அதன் அடிப்படையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நமக்கு தெரிந்த வெளிப்படையான நிலையின் அடிப்படையில் இவர் இணை வைப்பாளராக இருந்தார், இவர் இறை மறுப்பாளராக இருந்தார். அரசாங்கத்தின் பட்டியலில் முஸ்லீமாக இருந்தாலும் மார்க்கத்தின் அடிப்படையில் இவருடைய செயல்பாடுகள் இப்படி இருந்த காரணத்தால் இவருக்காக ஜனாசா தொழுகை நடைபெறும் பொழுது நாம் அதை புறக்கணிக்கிறோம் என்பதே இதற்கான பதில். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.